ஜப்பான் நாட்டின் ஹொன்ஷு தீவுகள் பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அடுத்தடுத்து 7.2 ரிக்டர் முதல் 7.5 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாலும் அவை கடலுக்கு அடியில் மையம் கொண்டிருந்ததாலும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்திய நேரப்படி காலை 12:40 மணியளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஜப்பான் மட்டுமல்லாது தென்கொரியா, செர்பியா, சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. கடலுக்கு அடியில் நிலநடுக்கம் மையம் கொண்டுள்ள போது டெக்டானிக் தகடுகள் ஒன்றோடு மோதாமல் ஒன்றின் மீது ஒன்றாக எழுந்தால் சுனாமி அலைகளின் தாக்கம் மிக அதிகமாக இருக்கும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்நிலையில் இன்று ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் தாக்கத்தால் 5 முதல் 7 மீட்டர் அளவிலான சுனாமி அலைகள் ஏற்படலாம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் உடனடியாக கடற்கரையோரங்களில் இருந்து வெளியேறி மிக உயரமான கட்டிடங்களில் உச்சிக்கு சென்று விடுமாறு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
உயிர் காக்கும் இரத்தம் தேவைப்படும் நோயாளிகளுக்கு 24 மணி நேரமும் சேவையாற்றி வரும் இரத்த தான அமைப்பை சிங்கப்பூரிலிருந்து கடந்த 2 ஆண்டுகளாக வெற்றிகரமாக ஒருங்கிணைத்து நடத்தி வருகிறார் மதுரையைச் சேர்ந்த சமூக ஆர்வலர். மதுரையில் we care social service trust என்ற தன்னார்வ அமைப்பு இரத்த தானம் வழங்கும் சேவையை 2005ஆம் ஆண்டு முதல் செய்து வருகிறது. இந்த அமைப்பின் மூலம் இதுவரை 5000 யூனிட்டுக்கு மேல் இரத்த தானம் பெற்றுத் தரப்பட்டுள்ளது. எங்களது அமைப்பில் அனைத்து மதங்களையும் சேர்ந்த 1500 பேர் கொடையாளர்களாக பதிவு செய்துள்ளனர். தற்போது we care social service trust என்ற பெயரில் வாட்ஸ்அப் இரத்த தான குழுவை ஏற்படுத்தி இரத்த தானம் செய்து வருகிறோம். இது தவிர இலவச மருத்துவ முகாம், மது, புகை தடுப்பு விழிப்புணர்வு, சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு, கல்வி உதவி போன்ற பணிகளையும் மேற்கொள்கிறோம்.
தேனி மாவட்டம் கம்பம் கூடலூர் இடையே அப்பாச்சிப்பண்ணை எனும் இடத்தில் திராட்சை தோட்ட சுற்றுலா மையம் உள்ளது. இங்குள்ள திராட்சை தோட்டங்களுக்கு சுற்றுலா பயணிகள் இலவசமாக அனுமதிக்கப்படுகின்றனர். காய்த்து தொங்கும் திராட்சை கொத்துக்களை பார்த்து ரசிப்பதுடன் புகைப்படமும் எடுத்துக் கொள்ளலாம். இங்கு சுற்றுலா பயணிகள் ஓய்வெடுக்கவும் அமர்ந்து புகைப்படம் எடுக்கவும் வசதி செய்து தரப்பட்டுள்ளது. கொடியில் உள்ள திராட்சைகளை பறித்து அங்கேயே பழச்சாறு தயாரித்தும் விற்பனை செய்யப்படுகிறது. குழந்தைகளுக்கு இலவசமாக திராட்சைகள் வழங்கப்படுகின்றன. இதனால் இங்கு சமீப காலமாக சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. ஆங்கில புத்தாண்டு தொடர் விடுமுறையை முன்னிட்டு பல பகுதிகளில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்திருந்தனர்.
உத்தரப்பிரதேச மாநிலம் மதுராவில் உள்ள பிருந்தாவனத்தில் சம்வித் குருகுலம் மகளிர் இராணுவப் பள்ளியை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் ஜனவரி 1, 2024 அன்று திறந்து வைத்தார். சம்வித் குருகுலம் மகளிர் இராணுவப் பள்ளி ஆயுதப்படையில் சேர்ந்து தாய்நாட்டிற்கு சேவை செய்ய விரும்பும் இளம் பெண்களுக்கு ஓர் ஒளிவிளக்கு என்று அமைச்சர் கூறினார்.
பிருந்தாவனத்தில் உள்ள சம்வித் குருகுலம் மகளிர் இராணுவ பள்ளியின் திறப்பு விழாவில் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மற்றும் மாநில அரசின் மூத்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேக விழா ஜனவரி 22 இல் நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீராம ஜன்மபூமி அறக்கட்டளை செய்து வருகிறது. அன்று நண்பகல் 12.45 மணி அளவில் கோயில் கருவறையில் மூலவரான குழந்தை ராமர் சிலை வைக்கப்படுகிறது. பகவான் ஸ்ரீராமர் கோயில் கும்பாபிஷேகம் பாரதத்தின் ஒட்டுமொத்த மக்களுக்கும் மற்றுமொரு தீபாவளி பண்டிகையாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அன்று நாட்டு மக்கள் அனைவரும் தங்கள் இல்லங்களில் தீபம் ஏற்றிக் கொண்டாட வேண்டும் என்று பிரதமர் மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். இந்நிலையில் ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்குமாறு நாட்டின் முக்கிய பிரமுகர்கள், அரசியல் தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு வருகிறது. பிரதமர் மோடியின் அறிவுரைப்படி கும்பாபிஷேக விழாவில் நாடு முழுவதும் உள்ள பக்தர்கள் கலந்து கொள்ள அழைப்பிதழ் வழங்கும் பணியும் நடந்து வருகிறது.
முதல்வர் கான்வாயில் ஏற்கனவே 6 வெள்ளை நிற வாகனங்கள் இருந்தன. இந்நிலையில் தற்போது கூடுதல் பாதுகாப்பு அம்சங்களை உள்ளடக்கிய நவீன 6 கருப்பு நிற வாகனங்கள் வாங்கப்பட்டுள்ளன. அந்த வாகனங்கள் நேற்று முதல் பணியைத் தொடங்கின. மற்ற வாகனங்களில் இருந்து தனித்து தெரியும் இந்த வாகனங்கள் புத்தாண்டு தினமான நேற்று முதல் முதல்வர் வாகனத்துடன் பயணிக்கத் தொடங்கின. குடியரசுத் தலைவர், துணைத் தலைவர், பிரதமர், முதல்வர்கள் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் பயணிக்கும் போது அவர்களுடன் பாதுகாப்புக்காக கான்வாய் என அழைக்கப்படும் இந்த வாகனங்கள் முன்னும் பின்னும் செல்லும். இந்த வாகனங்களில் பாதுகாப்பு அதிகாரிகள், உபகரணங்கள் மற்றும் ஜாமர் கருவிகள், கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கும். குடியரசுத் தலைவர், துணைத் தலைவர் மற்றும் பிரதமர் ஆகியோருக்கு எஸ்பிஜி அதிகாரிகள் பாதுகாப்புக்கு வருவார்கள். முதல்வர்களைப் பொறுத்தவரை கோர்செல் எனப்படும் தனிப்பிரிவு காவலர்கள் பாதுகாப்பு அரணாக செயல்படுவார்கள். இந்த தனிப்பிரிவில் கூடுதல் எஸ்பிக்கள், டிஎஸ்பிக்கள், இன்ஸ்பெக்டர் மற்றும் பாதுகாப்பு காவலர்கள் இருப்பார்கள்.
நாடு முழுவதும் 18 நிப் எனும் தேசிய ஆடை வடிவமைப்பு கல்வி நிறுவனங்கள் NIFT National Institute of Fashion Technology மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கி வருகின்றன. இந்த நிறுவன படிப்புகளில் சேர தேசிய தேர்வுகள் முகமை NDA நடத்தும் நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். அதன்படி நடப்பாண்டுக்கான நிப் நுழைவுத் தேர்வு பிப்ரவரி 5 தேதி நடத்தப்பட உள்ளது. இதற்கான இணையதள விண்ணப்ப பதிவு நாளையுடன் ஜனவரி 3 நிறைவு பெறுகிறது. எனவே விருப்பமுள்ளவர்கள் நிஃப்ட் ஏசியுடன் எனும் வலைத்தளம் வழியாக துரிதமாக விண்ணப்பிக்க வேண்டும். இந்த வாய்ப்பை தவறவிடும் மாணவர்கள் கூடுதலாக 5000 ரூபாய் தாமத கட்டணம் செலுத்தி ஜனவரி 4 முதல் 8ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். இந்த நிப் தேர்வு நாடு முழுவதும் 60 நகரங்களில் நடத்தப்பட உள்ளது.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 10 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 5920 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 47,360 ரூபாயாக விற்கப்படுகின்றது.
இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 30 பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 80 ரூபாய் 30 பைசாவாக விற்கப்படுகின்றது.